எனக்கு மிகவும் அன்பான நண்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளில் உங்களை பார்ப்பது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத கர்த்தர் இந்த நாள் முழுவதும் உங்களை ஆச்சரியமாய் நடத்தி மேன்மையாய் நிலை நிறுத்துவாராக. உங்களுடைய கரத்தின் கிரியைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது 2 சாமுவேல் 3:34 சொல்கிறது, உங்கள் கைகள் கட்டப்படவும் இல்லை, உங்கள் கைகள் கட்டப்படவே இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு ஒரு நாள் நீங்கள் யோசிக்கலாம், என் கைகளை ஏதோ ஒரு சாபம் இருக்குது, என் கைகளை விளங்காத கை, என் கையை வைத்து என்னால் ஒன்றுமே செய்ய முடியாது, என் கையால் எந்த பிரயோஜனமும் இல்லை, நான் ஒரு காரியத்தை தொட்டால் அது விளங்காது, நான் ஒரு காரியத்தை வாங்கினால் அது விளங்காது, என் கையினால் இதை தொட்டால் எதுவும் நடக்காது என்று சொல்லி உங்கள் கரங்களை குறித்து நீங்கள் கட்டப்படாத ஒரு கரத்தை குறித்து நீங்கள் கட்டு இருப்பது போல் நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். நான் சொல்லுகிறேன், இயேசுவின் நாமத்தில் எந்த கட்டாக இருந்தாலும் அவிழ்க்க இயேசுவின் நாமத்தினால் முடியும். உங்களுடைய கரம் தான் உங்களுடைய குடும்பத்திற்கு ஆசீர்வாதம் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஒரு நீங்கள் யோசிக்கலாம், என்கிட்டலாம் எந்த காரியமும் சொல்லிட்டு போனால் விளங்காது, என்கிட்ட ஒரு காரியத்தை வாங்கிட்டு போனால் விளங்காது என்று அல்ல. உங்களுடைய கரத்தை கர்த்தருடைய கண்கள் எப்படி பார்க்கிறது தெரியுமா? ஆசீர்வதிக்கிற கைகளாய் பார்க்கிறது, மேன்மையான கரமாய் பார்க்கிறது. உங்கள் கரத்திலிருந்து வருவதுதான் மற்றவருடைய கண்ணீரை துடைக்கப் போகிறது, மற்றவருடைய பசியை ஆற்றப் போகிறது என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நம்முடைய கரம் கட்டப்படாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய கரம் ஆசீர்வதிக்கப்பட்ட கரமாய் இருக்க வேண்டுமே ஆனால் நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் ஒன்று உண்டு. அது என்ன என்று பார்ப்போம். சங்கீதம் 134:2 சொல்கிறது, உங்கள் கைகளை பரிசுத்த ஸ்தலத்துக்கு நேராக எடுத்து கர்த்தரை ஸ்தோத்தரியுங்கள். உங்கள் கரத்தை பரிசுத்த ஸ்தலத்திற்கு நேராக எடுத்து கர்த்தரை ஸ்தோத்தரிக்கணும். கையை உயர்த்தி ஆண்டவரை ஸ்தோத்தரிக்க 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 உங்களுடைய கரத்தை அவர் ஆசீர்வதிக்கிற கரமாய், ஜெயத்தின் கரமாய் கர்த்தர் மாற்ற அவர் போதுமானவராய் இருக்கிறார். மோசேயின் கரம் உயர்த்தப்பட்ட நேரம் வரை அவர்கள் சத்துருவை ஜெயித்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. உங்களுடைய கரம் உயர்ந்து இருக்கும் பொழுது உங்களுடைய கரத்தை கொண்டு உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார், உங்கள் கரத்தை கொண்டு உங்களுடைய வேலையை ஆசீர்வதிப்பார், உங்களுடைய கரத்தை கொண்டு உங்களுடைய எஜமானை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய கரத்தை கொண்டு எல்லா காரியத்தையும் ஆசீர்வதிக்கவும் மேன்மைப்படுத்தவும் கர்த்தருடைய கரத்தினால் ஆகும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமே இல்லை. இந்த ஆண்டவர் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களில் நம்முடைய ஆண்டவர் ஒரு நாளும் நம்மை கைவிடாதிருப்பார். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, என் அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன். உங்களுடைய கரத்தையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பீராக. எல்லா கரத்தில் இருக்கிற சகல சாபங்களும் நீங்கட்டும், கட்டுகள் அவிழ்க்கப்பட்டு போகட்டும். எந்த கட்டுகளும் இல்லாமல் இருந்தும் ஏதோ ஒரு கட்டு இருக்கிறது என்று யோசித்துக் கொண்டிருக்கிற எல்லா மென்டாலிட்டி மாறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. இந்த நாள் முதற்கொண்டு என் பிள்ளைகள் ஆசீர்வாதத்தை பார்க்கட்டும், நன்மையை பார்க்கட்டும், சுகத்தை பார்க்கட்டும், ஆரோக்கியத்தை பார்க்கட்டும். இந்த கரத்தை கொண்டு கர்த்தர் அநேகருடைய காரியங்களை வாய்க்க பண்ணும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். கிருபை சூழ்ந்திருக்கட்டும், மேன்மைப்படுத்தும், நிலைநிறுத்தும், உங்க நாமத்தை நீங்க மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
God bless. எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளின் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். வெகு நாள் காத்திருப்பு இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்பொழுதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கடந்த சில வருடங்களாகவே நமக்கு ஒரு ஆராதனை செய்வதற்கு ஒரு இடம் வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபித்து கொண்டிருந்தோம். அநேக இடத்தில் சொல்லி வைத்திருந்தேன், கேட்டுக்கொண்டிருந்தோம், அங்குமிங்குமாய் அலைந்து கொண்டிருந்தோம். ஆனால் சரியாக இடம் அமையவில்லை. ஆனால் இன்றைக்கு கர்த்தர் கிருபையாய் நமக்கு ஆராதிக்கும்படி நல்ல இடத்தை கொடுத்திருக்கிறார். இதுவரை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆயத்தமாக்கப்பட்ட ஒரு மேல் வீட்டை கர்த்தர் நம்முடைய ஊழியம் நடத்தும்படி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலையில் 6 மணியிலிருந்து 8:30 மணி வரை நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிக்க போகிறோம். பிரியமானவர்களே, என் அன்பு ஜனங்களே, நீங்கள் எந்த சபைக்கும் போகாத ஒரு ஆளாய் இருந்தால், நீங்கள் இயேசு யார் என்று அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால், ஒருவேளை வியாதி இருந்தால், பிரச்சனைகள் இருந்தால், கஷ்டங்கள் இருந்தால், துக்கங்கள் இருந்தால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்க நான் காத்திருக்கிறேன். பிரியமானவர்களே, நம்முடைய இந்த யூடியூப் செய்தி மூலமாய் கர்த்தர் அநேக இருதயங்களை அசைத்து கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் இது அருகிலே யாராவது இருப்பீர் என்று சொன்னால், சென்னையில் இருப்பீர் என்று சொன்னால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிப்போம், கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுவோம். நான் இந்த வீடியோவில் இதை கீழே என்னுடைய அட்ரஸ் வருகிறது, அட்ரஸை எடுத்துக்கொள்ளுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் வருகிறது. இன்னும் உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும், இதோடைய காண்டாக்ட் பண்ண உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தயவாய் தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பேன். நிச்சயம் நாம் சேர்ந்து கர்த்தரை ஆராதிப்போம், அவரை உயர்த்துவோம், கனப்படுத்துவோம். உங்கள் ஒவ்வொருவரையும் என்னுடைய தனிப்பட்ட விதத்தில் நான் அன்போடு வரவேற்கிறேன். God bless you.